பப்ருவாகனன் தன் தாயோடு தீயில் இறங்கும் நேரத்தில் அங்கு கிருஷ்ணர் வருகிறார். அர்ஜுனன் இறந்ததை பார்த்து அழுது நடிக்கிறார். இதை பார்த்த உலிப்பி கிருஷ்ணரிடம் வந்து, மற்றவர்கள் அழலாம், நீங்கள் அழலாமா? நீங்கள் சொன்னால் நான் இவரை உயிர்த்தெழ செய்கிறேன் என்றாள். அவரும் கண்ணாலே சரி என்று சொல்ல உலிப்பி இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி மணியை மனதில் நினைத்தாள். அவள் கையில் மணி வந்தது. அதை அர்ஜுனனின் உடலில் வைக்க அவரும் உயிர் பெற்றார். அர்ஜுனன் அனைவரையும் பார்த்துவிட்டு உலிப்பியிடம், என் மகனை வைத்தே கொலை செய்துவிட்டு பின் என்னை உயிர்த்தெழ வைத்திருக்கிறாய், இதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறார். பீஷ்மரை முறை தவறி கொன்றதால் அவரோட பிறந்த வசுக்கள் உங்கள் மகனால் நீங்கள் மடிவீர்கள் என்று சபித்தார்கள். கங்கையும் அப்படியே ஆகட்டும் என்றாள். அந்த நேரத்தில் நான் அங்கு இருந்தேன். என் தந்தையிடம் சொல்லி சாப விமோச்சனம் கேட்கும்போது சஞ்சீவினி மணி மூலம் உயிர் பெறலாம் என்றாள் கங்கை. அதனால் இதெல்லாம் நடந்தது, இல்லையென்றால் கொடிய நரகத்திற்கு சென்றிருப்பீர்கள் என்றாள் உலிப்பி. பின் அரண்மனைக்கு சென்று மகனின் உபச்சாரங்களை ஏற்றுக்கொண்டு விடை பெற்றார் அர்ஜுனன்.